ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா நடந்து முடிந்த காவலர் தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா first of all all the best. So ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா மார்க் கம்மியாக எடுத்துட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் கம்மியாக எடுத்துட்டு சொன்னேன்னாக்கா உங்களுக்கும் ஒரு ஆல் the best. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை செய்ய போகிற நல்ல காரியத்துக்கு இன்னைக்கே ஆல் the best சொல்லிக்கிறேன். சரியா? ஸோ இதோட வாழ்க்கை முடிஞ்சில்ல, இது ஒரு அட்டம், அவ்வளோதான், பார்ட் ஆஃப் லைஃப். ஒரு பேப்பர் முடிஞ்சா அடுத்த பேப்பர் திரும்பி படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடந்து வரும் நாட்கள் எதுவுமே திரும்ப வரப்போறதில்ல. ஒவ்வொரு நாளும் புதிய நாட்களாக எடுத்து எதிர்வரும் புதிய சவால்களை சமாளித்து கொண்டு வாழ்வதே வாழ்க்கை அப்படின்னு எடுக்க போகுது. சரியா? ஸோ வாழ்க்கையில எங்கேயுமே சோர்ந்து உட்காந்துராத. எப்போதெல்லாம் சோறு வருதோ அப்பெல்லாம் ஒரு விஷயத்தை யோசித்து பாரு, எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்ற விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. மூவ் பண்ணிட்டு போய்கிட்டே இரு, வாழ்க்கையே ஜாலியா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? ஓகே. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே எப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா ஜனவரி 1 முதல், ஜனவரி 1 2024 முதல். ஸோ புதிய வகுப்புகள் ஆரம்பம். இப்போவே பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷன் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க. சரியா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா எஸ்ஐபிஎஸ்சிக்காக ஒரு ஜாலியாக இருக்குது தான் போகிறோம். ஜிகே கொஞ்சம் டெய்லி டிஸ்கஸ் பண்ணிட்டே வரும். ஏன்னா இப்போத்துலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். சரியா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்கிற தமிழ்லேருந்து பார்த்தோன்னா ஒரு 25 கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த வீடியோ 25 கொஸ்டின், சைக்காலஜி 20 கொஸ்டின் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பார்ட்டாக பார்த்துட்டே வரும். டெய்லியும் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் நம்பர் 1. கொஸ்டின் நம்பர் 1, பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பாவலரேறுன்னு சொல்லும்போது துரை மாணிக்கம். ஸோ மாணிக்கம் என்பதே சரியான விடை. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போவாங்க. அவருடைய இயற்பெயர்னு சொல்லும்போது துரை மாணிக்கம் கொடுப்பாங்க. ஸோ மாணிக்கம் என்பதே சரியான விடை. ஏன்னா சிறப்பு பெயரில் அழைக்கப்படுவது யாருங்க கேக்குறாங்க. சிறப்பு பெயர் தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எல்லாம் சிறப்பு பெயர். அவருடைய இயற்பெயர்னு சொல்லும்போது மாணிக்கம் என்பது சரியான விடை. சரிங்களா? ஸோ பாரதியார் அப்படின்னு கொடுக்கும்போது இவர் மகாகவி என்று அழைக்கப்படுகிறார். அதுதான் அறம் பாட வந்த அரவன், மரம் பாட வந்த மறவன், செந்தமிழ் தேனி, இந்த மாதிரி அழைக்கப்படுகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாகவி பாரதியார். இதெல்லாம் அழைத்தவர் யாருன்னு சொல்லும்போது பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். இவருமே பார்த்தோன்னா மிக சிறந்த கவிஞர்கள்ல இவரும் ஒரு நபரா தெரிஞ்சிருப்பாங்க. சரியா? சோ அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 2, நூல் ஆடை எனும் சொல்லை பிரித்து எது கிடைப்பது எது? நூல் பிளஸ் ஆடை, நூல் கூட்டல் ஆடை, நூல் ஆடை. Option A is right answer. நூல் ஆடை இது வராது, நூல் பிளஸ் ஆடை வராது, நூலா பிளஸ் ஆடை வராது, நூல் கூட்டல் ஆடை என்பதே சரியான விடை. ஸோ அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 3, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சொல்லும்போது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் என்பது சரியான விடை. சரியா? Option B is right answer. போலாம். கொஸ்டின் நம்பர் 4, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி, வானம்பாடி அப்படின்னு சொன்னா முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னா முடியரசன் போயிருப்பாங்க. இப்போ திராவிட நாட்டின் தென்னாட்டின் வேர்ட்ஸ்வர்த் இருந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுவார். தென்னாட்டின் வேர்ட்ஸ்வர்த், வேர்ட்ஸ்வர்த், வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லும்போது வாணிதாசன்னா சொல்லுவோம்னாக்கா தென்னாட்டின் வாணிதாசன் வேர்ட்ஸ்வர்த், திராவிட நாட்டின் தென்னாட்டின் வாட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுன்னா வாணிதாசன் வந்து குறிச்சிருப்பாங்க. சரியா? சோ அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 5, தமிழின் கிளவியும் அடிநேராற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஸோ கொஸ்டின் நல்லா பார்க்கணும். இங்க தமிழ் பிளஸ் என் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அப்ப தமிழ் பிளஸ் என் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. தமிழ் என் கிளவியும் அடிநீராற்றே அடிநோராற்றே அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இங்க தமிழ் என்ற வார்த்தை முதல் முதல் பயன்படுத்தப்பட்ட நூல் சொல்லும்போது தொல்காப்பியம். தமிழ் அப்படின்னு கொடுத்துறாங்க. தமிழ் என்ற வார்த்தை முதல் முதல் பயன்படுத்தப்பட்ட நூல் அப்படின்னு கொடுக்கும்போது தொல்காப்பியம் போயிருப்பாங்க. இப்ப சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு, இது வந்து பார்த்தீங்கன்னா புகார் காண்டத்துல கூறியிருப்பாங்க. தமிழ்நாடு என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்க. இப்ப தேவாரம் அப்படின்னு சொல்லும்போது அப்பர் சுந்தரர். தேவாரம் சொல்லும்போது அப்பர் எதிராக தேவாரம், அப்பர் தேவாரம் இருப்பாங்க. தமிழ், தமிழன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்ப தமிழன் அப்படின்னு சொல்லும்போது அப்பா அப்படின்னு அழைப்பாங்கல்ல, அப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்பர் தேவாரம் அதனால இருப்பாங்க. தமிழ் என்ற வார்த்தை முதல் முதல்ல பயன்படுத்திய நூல் தேவாரம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 6, இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டாக்டர் சலீம் அலி. இதை பேஸ் பண்ணி தான் இருப்பாங்க. எந்திரன் 2 படம் கூட எடுத்திருப்பாங்க. டாக்டர் சலீம் அலியை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. இவர் தான் பார்த்தோன்னா பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 7, சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் அப்படின்னாக்க சித்தன் போக்கே சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தம் அப்படின்னு சொல்லும்போது மனம், நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்தா போதுமானது. மனதுக்கும் மூளைக்கான பிரச்சனைகள் கடைசியா பார்த்தோன்னா மனமே வெல்கிறது அப்படின்னு கொடுப்பாங்க. தன் நெஞ்சறிவது பொய்யற்கு பொய்த்தப்பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு போவாங்க. அப்போ உள்ளம் சொல்லும்போது சித்தம், உள்ளம் என்பதை பொருள்படுகிறது. உள்ளம் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு என்ன தேவைன்னா மருந்து தேவை. அந்த மருந்து அப்படின்னு கொடுக்கும்போது ஔடதம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஔடதம் என்பது சரியான விடை. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 9, மா என்னும் சொல்லின் பொருள் யாது? மா அப்படின்ற வார்த்தை ஜென்ரலா யூஸ் பண்ணா அது உரிச்சொற்றொடர் போயிருப்பாங்க. மாமனிதன், சால சிறந்தது, மாவீரன், இந்த மாதிரி போகும்போது இருக்கிற விஷயத்தை மிகைப்படுத்தி போறது வந்து உரிச்சொற்றுடன் போயிருப்பாங்க. எங்க மா என்ற சொல் ஓரே தோர்மையை கொடுப்பது விலங்கு என்று பொருள்படுகிறது. மா என்ற சொல்லுக்கு விலங்கு என்னும் பொருள் காணப்படுகிறது. சரிங்களா? அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 10, தமிழன் என்ற சொல் முதல் முதலாக பயன்படுத்திய நூல் எது? ஸோ இப்பதான் பார்த்தோம், தமிழன் தான் பண்ணுவாங்க, அப்பா அப்படின்னு அழைப்பாங்க. அப்ப அப்பர் தேவாரம், அப்பர் தேவாரம். ஸோ தேவாரம் என்பது சரியான விடை. தொல்காப்பியம் எடுத்துட்டா தமிழ் அப்படின்னு போயிருப்பாங்க. தேவாரம்னா தமிழன். சிலப்பதிகாரத்துல தமிழ்நாடு, சிலப்பதிகாரத்துல தமிழ்நாடு என்ற சொல் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 11, நுட்பமாக சிந்தித்து அறிவது. நுட்பமாக சிந்தித்து அறிவது கொஸ்டின் நல்லா கொடுத்துறாங்க. நுட்பம், அறிவு அப்படின்னா நினைப்பாங்க. நுட்பமாக சிந்திக்கிறதுனா நுண்ணறிவு. நுண்ணறிவு என்பது சரியான விடை. AI அப்படின்னு போயிருப்பாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் இப்போ தான் தற்போதைய காலகட்டத்தில் பயன்படுத்துறாங்க. நிறைய பேர் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் பண்ணா நினைப்பாங்க AI camera அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் கேமரா, நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட கேமரா. அது மாதிரி இருப்பாங்க. லிசா அப்படின்ற செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பு இருப்பாங்க, இந்தியாவில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரி, அதெல்லாம் நுண்ணறிவு பயன்படுத்தியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 12, இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ நோ டவுட் சீர்காழி சேர்ந்த ரா ரங்கநாதன். சீர்காழி சேர்ந்த ரங்கநாதன் என்பதுதான் சரியான விடை. இவருடைய பிறந்த நாள் தான் என்ன பண்ணுவாங்க? So October. So இவருடைய பிறந்த நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? இவருடைய பிறந்த நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. இவருடைய பிறந்த நாள் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறதுன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரிங்களா? இப்ப பெரியார் அப்படின்னு கொடுக்கும்போது எல்லாருக்குமே தெரியும். ஸோ 1925 என்ன பண்ணிருப்பாங்க, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பாரு. அதுக்கப்புறமா 1942 37 இந்திய எதிர்ப்பு போராட்டம் கலந்திருப்பாரு. 39 வந்து சிறைவாசம் போயிருப்பாரு. ஸோ பெரியார் என்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க, வைக்கம் வீரர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 42ல என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ அந்த வெள்ளையனே வெளியேற்றத்துக்கு கலந்துக்கு முன்னாடி தீகா அப்படின்ற கட்சி 1944 ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. திராவிட கழகத்தை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் செயல்பட்டிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் விடுதலைக்கு நிறைய போராட்டம் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய கான்செப்டை வந்து எடுத்துட்டே போகலாம். தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் விஷயத்தில் முக்கிய பங்காற்றியவர் சொல்லும்போது தமிழ்நாட்டை சார்ந்த நபர்கள்ல பெரியார் வந்து முக்கிய பங்காற்றுறார். ஸோ காமராசர் அப்படின்னு சொல்லும்போது கல்வி கண் திறந்த காமராசர் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஸோ கல்வி வளர்ச்சி நாளாக அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம அனுசரித்து வர்றோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர்கள். அப்துல் கலாம் சொல்லும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன இருப்பாங்க, இந்தியாவின் உயரிய பதவியான குடியரசுத் தலைவரை வகித்த ஸோ தமிழர் என்ற பெருமைக்குரியவர், 11வது பிரசிடென்டா இருந்திருப்பாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சியுள்ள பயங்கரமான ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருப்பாரு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, இப்ப வந்து தூக்கத்தில் வருவது கனவல்ல, தூக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. என்னோட டார்கெட் என்னன்றதை யோசிச்சுனாக்க தூக்கத்தோட என்ன தான் வரணும், நம்மளுடைய கனவு, நம்முடைய லட்சியம், நம்முடைய இலக்கு, அது மட்டும் தான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கணும். டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து என்ன பண்ணுவ, படிக்க ஸ்டார்ட் பண்ணுமா இல்ல வேலை ஏதாவது செய்யணுமான்றதை நீ என்ன ஆக போற அப்படின்றத முடிவு பண்றதுக்கு முக்கிய ரோல் மாடல் மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய ரோல் மாடல் பார்த்தோன்னாக்கா அப்துல் கலாம் அவர்கள் வந்து விளங்கி இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, கொய்யக்கனி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொய்யக்கனி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. கொய்யக்கனி நூலா சொல்லும்போது சோ பெருஞ்சித்திரனார், பாவலர் பெருஞ்சித்திரனார் என்பது சரியான விடை. சொல்லிருப்பாங்க இவர் வந்து கொய்யக்கனி நூறாசிரியம். ஸோ அதுக்கப்புறம் இருப்பாங்க இந்த பாவிய கொத்து, இதில் ஆசிரியர் யாருன்னு சொல்லும்போது பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? மெய் எழுத்து அப்படின்னு சொல்லும்போது ஜென்ரலா புள்ளி வச்ச எழுத்து வந்து என்னன்னா அரை செகண்ட். இப்போ கால அளவுன்னு சொல்லும்போது ஒரு சிட்டிக்கு போற செகண்டு, ஒரு கண்ணிமைக்க நேரம், இதுதான் பார்த்தோன்னா மாத்திரை அளவு குறிப்பிடுவாங்க. சரியா? இப்ப மெய் எழுத்து சொல்லும்போது எவ்வளவு எழுத்துனாக்கா அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். அரை மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடியது. இப்போ ஒரு மாத்திரை அப்படின்னு சொன்னா குறில் எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய மாத்திரை அளவு 1, நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய மாத்திரை அளவு 2, நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய மாத்திரை அளவு 2. இப்ப வந்து மெய் எழுத்து, ஆயுத எழுத்து எல்லாமே ஜென்ரலா புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாமே என்னதான் பண்ணும்போது அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஒன்றை மாத்திரைன்னு சொல்லும்போது ஐகார குறுக்கத்தில் சொல்லின் முதலில் வரும்போது ஐயானது என்ன பண்ணும்போது ஒன்றை மாத்திரை அளவு ஒலிக்கும். இது ஐகார குறுக்கத்தில் ஐயானது சொல்லின் முதலில் வரும்பொழுது ஒன்றை மாத்திரை அளவு. இப்ப வந்து கை அப்படின்னு தனியா கொடுத்தா என்ன பண்ணும்போது கை அப்படின்னு தனியா கொடுத்தா எத்தனை மாத்திரைன்னா 2 மாத்திரை ஒலிக்கும். ஒன்றை மாத்திரை கைகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா சேர்த்து சொல்லும்போது அது ஒன்றை மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடியது. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 15, யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாள் சொல்லும்போது கல்வி கண் திறந்த காமராசர். கல்வி கண் திறந்த காமராசர், ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர், தன்னலமற்றவர், இது மாதிரி நினைப்பாங்க. அடிக்கடியே போலாம். இத்தனை அடைமொழிக்கும் சொந்தக்காரர் யாரு? காமராசர் அவர்கள் தான். ஸோ அவருடைய பிறந்தநாள் தான் என்ன பண்ணுவாங்க? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜூலை 15 கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஸோ அறிஞர் அண்ணா அப்படின்னு கொடுக்கும்போது அவரும் முக்கியமான கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருப்பாரு. ஏன்னா இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா மதராச மாகாணம் அப்படின்ற பெயர் வந்து பார்த்தோன்னா மொழிவாரி மாநில பிரித்ததுக்கு அப்புறமும் சரி தமிழ் பேசுகிறவர்கள் இருந்தாலும் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இவர் 1967 என்ன பண்றாரு? முதல் முதல்ல தமிழகத்தின் சிஎம்ஆ பதவியேற்கிறாரு. அப்படி பதவியேற்ற உடனே 1969ல 1969ல என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ இந்தியாவுக்குள்ள வந்து பார்த்தோன்னாக்கா இந்த தமிழ் பேசுற மொழியில் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் சொல்லிட்டு முதல் முதல்ல தமிழ்நாடு என்ன பெயர் மாற்றம் செய்தார் பார்த்தோன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். அதே மாதிரி பார்த்தோன்னா இவர் வந்து பார்த்தோன்னா தென்னாட்டு பெர்னார்ட் ஷா, தென்னாட்டு பெர்னார்ட் ஷா அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னு பார்த்தோன்னா ஜிபி ஷா வந்து பார்த்தோன்னா ஆங்கில கவிஞர் புலமை பெற்றவர். அதே அளவுக்கு ஆங்கிலத்தில் புலமை பெற்ற அண்ணா அவர்கள் வந்து தென்னகத்தின் பெர்னார்ட் ஷா என்று அழைக்கப்படுகிறார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபி ஷா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. சரியா? இவர் 1969 இருப்பாங்க தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்திருப்பாங்க. மதராச மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள் தான். ஸோ எம்ஜிஆர் அப்படின்னு கொடுக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷனும் மிகப்பெரிய சிஎம் அந்த ஆக்டரா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாரத ரத்னா வாங்கியிருப்பாரு, பொன்மான செம்பல். ஸோ இந்த மாதிரி நிறைய அவார்டுகள் வாங்கியிருந்தாலும் சரி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பெற்று சொல்லும்போது அவருடைய சத்துணவு திட்டம், அவருடைய சத்துணவு திட்டம் தான் முதலாக மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் கிரியேட் பண்ணியிருக்கும். சத்து உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்னு சொல்லும்போது எம்ஜிஆர் அவர்கள் சத்து உணவு திட்டம். சரியா? ஏன்னா மதிய உணவு திட்டம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? காமராசர். மதிய உணவு திட்டம் சொல்லும்போது காமராஜ் அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மதிய உணவு திட்டத்துல மாடிஃபை பண்ணி தான் இருப்பாங்க. 1956 மதிய உணவு திட்டம் கொண்டு வராரு எம்ஜிஆர் அவர்கள். 1982 இருப்பாங்க சத்துணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மட்டும் செஞ்சு மிகப்பெரிய நீங்க இடம் பிடித்த மக்கள் மனித இடம் பிடித்தம்னு சொல்லும்போது அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி போயிருப்பாங்க. நெக்ஸ்ட், தமிழின் முதல் காப்பியம் எது? தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு கேட்பாங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிரும் காப்பியம் அந்த மாதிரி போயிருப்பாங்க. இலக்கண நூல் தனியா, இலக்கிய நூல் தனியா பிரிச்சுட்டு போவாங்க. இலக்கண நூல் கொடுக்கும்போது என்ன இருப்பாங்க நமக்கு தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் என்ன இருப்பாங்க, இலக்கண நூல் அப்படின்னு போயிருப்பாங்க. தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லும்போது எது வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தான் தமிழின் முதல் காப்பியம் போயிருப்பாங்க. இது குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. சரியா? இப்ப என்ன, சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இது ஐந்துமே என்ன இருப்பாங்க, ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் என்பதே சரியான விடை. சரிங்களா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 17, அறுவடை திருநாள் குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுறது? குஜராத் கம்மா ராஜஸ்தான் மாநிலம் எவ்வாறு அழைக்கப்படுதுனாக்கா குஜராத்திலும் ராஜஸ்தான் என்ன பண்றாங்க, உத்தராயன் என்று அழைக்கப்படுறது. உத்தராயன் என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சாப்ல லோரி என்று அழைக்கப்படுறது. பஞ்சாப்ல லோரி என்று அழைக்கப்படுறது. பொங்கல் தமிழ்நாட்டுல பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லும்போது என்ன நினைப்பாங்க, ஆந்திரா கர்நாடகால மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து போலாம் கொஸ்டின் 18, புதியதொரு விதி செய்வோம். புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடையை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. ஏன் அப்படின்னா ஸோ நானே ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உனக்கான இன்ட்ராக்ஷன் எல்லாம் போயிடும். ஸோ நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, கண்டிப்பா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா TNPSC படிக்கிற மாணவர்கள், TNUSRB, அதே பார்த்தீங்கன்னா TNFUSRB forest படிக்கிற மாணவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 19, கரும்பின் தாவர இலையின் பெயர் என்ன? கரும்பின் தாவர இலையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கரும்பு நம்ம ஜெனரல் சொல்லுவாங்க, கரும்பு சொல்லுவாங்க சோகை, கரும்பு சோகை கிழிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோகையில தோகை அப்படின்னு போயிருப்பாங்க. கரும்பு தோகை என்பது சரியான விடை. இப்ப இலை அப்படின்னு சொல்லுவாங்க இருப்பாங்க, பனை ஓலை சொல்லுவாங்களா, பனை ஓலை அந்த மாதிரி எடுத்துட்டு போவாங்க. முருங்கை கீரை அப்படின்னு போப்பாங்க. சரியா? அப்ப இலைன்னு சொல்லும்போது தாவர இலைகள் வந்து இலைகள் அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப கரும்பின் தாவர இலையின் பெயர் சொல்லும்போது தோகை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 20, ஆறின் தமிழ் எண்களை அறிவோம். 6 அப்படின்னு கேக்குறாங்க. கா அப்படின்னா 1, உ அப்படின்னா 2, ஊனா 2, சா 6, ஏ 7, ஆ 8, ஆ 8 அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருப்பாங்க, ஒரு இதை கொடுத்துருப்பாங்க. கடலை உருண்டி ரசித்து ருசித்துன்னு இருப்பாங்க. ஸோ சாப்பிடு என்று அம்மா சொன்னால், சாப்பிடு என்று அம்மா சொன்னால் போயிருப்பாங்க. ச ஏ ஆ, ஆனா 8 என்று சொன்னால்ன்ற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. சரியா? ஸோ அப்போ வந்து கானா 1, ஊனா 2, சானா 6, ஏன்னா வந்து 7. ஸோ அப்போ நம்ம வந்து 6 கேட்குறாங்க. 6ன்னு சொல்லும்போது சா என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 21, முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உள்ளது? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு கொடுக்கும்போது 30. முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30 அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இது என்ன கான்செப்ட்னா ரெண்டா டிவைட் பண்ணிருப்பாங்க. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. 12 18 கூட்டினானது 30. இது உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்து என்றும், ஸோ சார்பு எழுத்துக்கள் 10. எழுத்து ரெண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு போயிருப்பாங்க. முதல் எழுத்து உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்த 30 எழுத்துக்கள் உயிரெழுத்து என்றும், சார்பு எழுத்துக்கள் சொல்லும்போது ஐகார் குறுக்கம், அவுகார் குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், ஆயுத குற்றியலுகரம், குற்றியலிகரம். ஸோ அதுக்கப்புறம் இருப்பாங்க உயிரிழப்படை, ஒற்றளப்படை, அந்த மாதிரி போயிருப்பாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்து இருப்பாங்க 10 கொடுத்துருப்பாங்க. ஆயுதம் மெயின் சொல்லிட்டு மொத்தம் 10 எடுத்து போயிருப்பாங்க. அது 10 பார்த்தோன்னாக்கா என்னது சார்பு எழுத்துக்கள் போயிருப்பாங்க. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 30, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, முதலெழுத்துக்கள் மொத்தம் 30ன்னு போயிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க கொஸ்டின் 22, அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் யார்? அறிவியல் ஆத்திச்சூடி கொஸ்டின் எல்லாம் ஃபுல்லா பார்க்கணும். நீங்க ஆத்திச்சூடின்னு மட்டும் கேட்டதானே இருக்கலாம். ஔவையார் ஆத்திச்சூடின்னு சொல்லும்போது ஔவையார் எழுதியிருப்பாங்க. மூதுரையில் பாடல் 31. அதே மாதிரி ஆத்திச்சூடி, தமிழ் ஆத்திச்சூடியை அவங்க வந்து குறிப்பிட்டிருப்பாங்க ஔவையார். இப்ப நமக்கு வந்து அறிவியல் ஆத்திச்சூடின்னு சொல்லும்போது நெல்லை சு முத்து அவர்கள், நெல்லை சு முத்து அவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க? அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியிருப்பாரு. சரியா? அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து என்பது சரியான விடை. இப்ப நெல்லை சு முத்து அப்துல் கலாம் சொல்லியிருப்பானா, தன்னை ஒத்த அளவு சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்கள் பாராட்டப்படுறதா யாரு? நெல்லை சு முத்து அவர்கள். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வளர்மதி சொல்லி என்ன பண்ணுவாங்க? அப்துல் கலாம் அவார்டு வாங்க முதல் பெண்மணி சொல்லும்போது வளர்மதி அவர்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் 23, கவி ஞாயிறு என்றும் அடைமொழி பெற்றவர் யார்? கவி ஞாயிறு என்று அடைமொழி பெற்றவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. இங்க கவி பாடுவதில் வல்லவர் தான் யாரு? தாரா பாரதி. இதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவி ஞாயிறு என்று அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். சரிங்களா? ஓகே, தமிழ் மொழியின் உபநிடன்னு சொல்லும்போது தாயுமானவர்கள் பாடல்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ முடியரசன் அப்படின்னு கொடுக்கும்போது இருப்பாங்க, திராவிட நாட்டின் வானம்படி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன் அப்படின்னு போயிருப்பாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைப்பாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் கொஸ்டின் 24, புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிடும் நூல் எது? புத்தரின் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு கொடுப்பாங்க. புத்தரின் வாழ்க்கை வரலாறு ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதி என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து போலாம் 25, நல்வழி என்னும் நூலின் ஆசிரியர், நல்வழி என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபைனல் கொஸ்டினோட இந்த கொஸ்டின் 25 கொஸ்டினை நான் முடிக்கிறேன். ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சரும் மறக்காம போஸ்ட் பண்ணி விட்டுரு. ஸோ நான் மொத்தமாக உனக்கு வந்து 3 கொஸ்டின் வச்சிருக்கேன். இந்த 3 கொஸ்டின் ஆன்சரும் நீ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. ஸோ இன்னொரு 25 கொஸ்டினோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்றோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், காவலர்களே பயணிப்போம் Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.